உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் தனுசு ராசியில் பிறந்திருக்கக்கூடிய அன்பான அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்க போகிறது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். ஏன்னா நிறைய கிரக மாற்றங்கள் இந்த ஆண்டு இருக்கிறது. வர்ற ஆண்டும் கிரக மாற்றங்கள் உண்டு. இந்த ஆண்டு திருக்கணித முறைப்படி சனி பகவான் பெயர்ச்சி ஆயிட்டார். ஆங்கில புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு, விஸ்வா வசு வருடம் வந்தாச்சு. இப்போ இந்த மாதிரியான கிரக மாற்றங்கள் இருக்கிறது. வேத பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலே சனி பகவான் இன்னும் காலம் இருக்கிறது பயிற்சி ஆகிறதுக்கு, அதையும் கவனத்தில் எடுத்துக்கொண்டு இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்கு எப்படி இருக்க போகிறது, சிறப்புகள் என்ன, அவர்களுடைய எதிர்பார்ப்பு என்னதான் நடக்கப் போகிறது, எதில் சங்கடம் இருக்கிறதுங்கிறத ஒரு சின்ன பார்வையாக இந்த ஆச்சாரியார் உங்களோடு பகிர்கிறேன். அந்த வகையில் இந்த ஆண்டு ஏழில் குரு அப்படின்னு வச்சுக்கிடலாம். கல்யாணம் நடக்க போகுது தனுசு ராசிக்கு, வேலை கிடைக்க போகுது. குரு பார்வை சிறப்பாக இருக்கு. ஏன்னா 9 11 இப்படி கணக்கு எடுத்துக்கிடலாம். கேட்டது கிடைக்கும். குரு உங்களுடைய ராசியாதிபதி இல்லையா, அவருடைய பார்வை 11 9 விழுகிறதுனால கேட்டது கிடைக்கும். அரசாங்க வேலை நிச்சயமா தனுசு ராசிக்காரா முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அரசாங்க வேலை உங்களுக்கு உண்டு. அதே போல கீர்த்தி உண்டு. கீர்த்தினா என்ன? புகழ், திடீர் வளர்ச்சி, மங்காத செல்வம், இப்படி சொல்லலாம். அதே போல வெளிநாட்டு யோகம், வெளிநாட்டில் வேலை, வெளிநாட்டில் படிப்பு, இது போல யோகங்கள்லாம் மாணவர்களுக்கு இந்த ஆண்டு உண்டு. தொழில் அதிபர்களுக்கும் வெளிநாட்டில் மிகப்பெரிய பணவரவு உண்டு. அதே போல வெளிநாட்டு யோகத்தில் ஒரு புகழான வளர்ச்சியும் உண்டு, பெரிய புகழ்ச்சியும் உண்டு, ஒரு தனி மரியாதையும் உண்டு. காரணம் என்னன்னா, குரு பார்க்க கோடி நன்மை. 2-3 இடங்களில் குருவின் பார்வை இருக்கிறது. அதே போல ராசியாதிபதி குருவா இருக்கிறதுனால மற்ற இணை கிரகங்களும் அற்புதமாக. உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசாநாதன் வலுவாக இருந்தால், பாதசாரங்கள் சரியான கணக்கீட்டு முறைகளிலே நின்று கொண்டிருந்தால் உங்களுடைய வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கு. ரெண்டாவது, சங்கடம் எதில் வருது? ஆணாக இருந்தால் பெண்களால் சங்கடம், பெண்ணாக இருந்தால் ஆண்களால் சங்கடம். மொத்தத்தில் அதிகபட்சம் பெண்களால் சில சங்கடங்கள் இருக்குது. இப்போ தனுசு ராசி பெண்கள்னால், தனுசு ராசி பெண்களாக இருந்தால் உங்களுடைய தோழிகளால், உங்களுடைய நண்பர்களால் சங்கடம். அதே போல தான் ஆண்களுக்கும் சங்கடம் நட்புகளாலேயும் பெண்களாலேயும் தான் உண்டு. மற்றபடி நல்ல வளர்ச்சி, கீர்த்தி, வெளிநாட்டு படிப்பு, வேலை, மருத்துவம் சார்ந்த படிப்பாக இருந்தாலும் வெற்றி. அதே போல் சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் துறையில் இருக்கக்கூடிய நபர்கள், ஐடி துறையில் இருக்கக்கூடிய நபர்களெல்லாம் அதீத வெற்றி, பெரிய பணவரவோடு பெரிய புகழ்ச்சியும் உண்டு அப்படின்னு இந்த நேரத்தில் நம்ம சொல்லலாம். சந்திராஷ்டமம் வருகின்ற நாட்களில் சில பயணங்கள், சில கருத்துக்களை சொல்லுவது, சில வேலைகளை நிறுத்தி கொள்வது கூட நல்லது. ஆனால் இங்கே ஏழில் குருவாக இருந்தாலும் பார்வை சிறப்பாக இருக்கிறது. இப்போ பார்வை சிறப்பு அப்படின்னா அதுக்கு தான் அதிக பவர் குருவோட சமாச்சாரம். அதே போல் குரு பயிற்சி ஆகின்ற அந்த நேரத்தில், அந்த தருணத்தில் உங்களுடைய வைப்ரேஷன் எப்படி இருக்குது, உங்களுடைய சிந்தனை எப்படி இருக்குது அப்படிங்கிறத தனி ஒரு காணொலியாக உங்களோட பகிர்வேன். அது தனியாக நீங்கள் பார்த்துக்கிடலாம். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், அனைத்திலும் வெற்றி கிடைக்கின்ற யோகம். உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் உங்களுடைய முன் யோசனையும் பக்குவமாக பேசுகிற பக்குவத்தையும் நீங்கள் தொழிலில் உங்களோட முயற்சியில் காட்டுங்க அன்பு தனுசு ராசி அன்பு சகோதர சகோதரிகளே. ஏன்னா நீங்கள் யாருக்கும் தீங்கு நினைக்காத நபர், அண்ணன் தம்பிகளை பேணி காக்கிற நபர், சொந்தம் பந்தங்களை விட்டு கொடுக்காத நபர், தாத்தா பாட்டின்னு சொல்லலாம். உங்களை வந்து தாத்தா பாட்டின்னு சொல்லலாம். அந்த மாதிரி யாரையும் விட்டு கொடுக்காத நபர், வாய்க்குள்ளே இருந்து கக்கி ஊட்டுகின்ற குணம், இதெல்லாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. அந்த குணத்துக்கு தகுந்தாற் போல இந்த ஆண்டு குரு பகவானோட பார்வை உங்க மேலே பதியுது. ராசி அதிபதியும் அவர் தான். அதனால திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும், வேலை கிடைக்காதவாளுக்கு வேலை கிடைக்கும். குடும்பத்துக்குள்ள நிச்சயமாக ஒரு சுப சந்தோஷ நிகழ்ச்சி உண்டு. கல்யாணம் ஆனவங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் உண்டு. தனக்காரனுடைய பார்வை அப்படி இருக்கிறது. அப்ப இந்த ஆச்சாரியார் அடித்து சொல்லுவேன், தனுசு ராசிக்காராளுக்கு இந்த ஆண்டு சிறப்பான முன்னேற்றமும் வளர்ச்சியும் வெற்றியும் காத்திருக்கிறது அப்படின்னு இந்த நேரத்தில் சொல்லலாம்.
கவனமாக இருக்கிறது எங்கே அப்படின்னு சொன்னால், பெண்ணால் சங்கடம், தோழிகளால் சங்கடம், நண்பர்களால். நண்பர்கள்லாம் என்ன, பெண் தோழிகளாக, ஆண்களுக்கு பெண் தோழிகளாக இருந்தால், பெண்களுக்கும் பெண் தோழிகளாக இருந்தால் அது உங்களுக்கு சில சங்கடத்தையும் சில மன சஞ்சலத்தையும் தருகும் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் நிறுத்திக்கணும். குலதெய்வம் கோயிலுக்கு போகலாம், முன்னோர்கள் வழிபாடு வச்சுக்கிடலாம். அதே போல் எந்த துறையாக இருந்தாலும் தைரியத்தோடு எதிர்கொள்ளலாம். வேலையாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் நீங்கள் கையில் பணமே இல்லைனாலும் தாராளமாக அச்சாரத்தை போட்டு ஒரு சூடத்தை கொளுத்தி தொழிலை ஆரம்பித்தது போல மனதை நீங்கள் தெளிவாக்கி கொண்டால் நிச்சயமாக தனுசு ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வெற்றி மேலே வெற்றி உண்டு அப்படின்னு சொல்லி, இதே போல இன்னொரு நல்ல தகவலை உங்களுக்கு திரும்பவும் கொண்டு வருவேன். அதுவரை நன்றி நண்பர்களே.